பெண்கள் இந்த ஒரு பூவை தவறி கூட தலையில் வைக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? பொதுவாக பெண்கள் என்றாலே அழகுதான். அந்த அழகிற்கு அழகு சேர்ப்பது பூக்கள் தான். அழகாக தலை நிறைய பூ வைத்துக் கொண்டு நம் முன் வரும்போது மகாலட்சுமியே வருவது போல தெரியும். சில பூக்களை மட்டும் பெண்கள் அவர்கள் தலையில் வைக்கக்கூடாது என நாம் இன்று புராணங்கள் சொல்கிறது. அது ஏன், என்ன பூக்கள் என தெரிந்து கொள்ள முழுமையாக பார்க்கவும். அதே போல உங்களுக்கு மிகவும் பிடித்த பூவின் பெயரை கமெண்ட் செய்யவும். பெண்கள் பொதுவாக தலையை பின்னி தான் பூ வைக்க வேண்டும். அப்படி வைக்கும் பூவிற்கும் அவர்கள் கர்ப்ப பைக்கும் ஒரு சம்பந்தம் உள்ளது. பெண்கள் வாசனை மிகுந்த பூக்களை சூடும்போது அவர்கள் உடல் உஷ்ணம் ஏற்படுகிறது. பொதுவாக பெண்கள் எந்த ஒரு வாசனை இல்லாத பூவையும் அவர்கள் தலையில் வைக்கக்கூடாது. அதே போல ஒரு முறை வைத்த பூவை மறுமுறை வைக்கக்கூடாது. அந்த பூவை காலில் போட்டு மிதிக்கவும் கூடாது. யார் கொடுத்தாலும் பெண்கள் வேண்டாம் என சொல்லக்கூடாது. அதிலும் குறிப்பாக ஜாதி மல்லி, கனகாம்பரம், முல்லை பூ, மல்லிகை பூ, சாமந்தி பூ போன்ற பூக்களை யாராவது கொடுத்தால் வேண்டாம் என சொல்லக்கூடாது. நாம் கோவிலுக்கு சென்று இறைவனுக்கு அணிவிக்கும் பூவை அர்ச்சனை செய்த பின் நமக்கு கொடுத்தால் அதை பெண்கள் வாங்கி தலையில் வைக்கக்கூடாது. அதை நமது பூஜை அறையில் தான் வைக்க வேண்டும். கடவுளுக்கு வைத்ததை நாம் சூடுவதை தவறான ஒன்றாகும்.